இது மூலமா அவர் அவருடைய கொள்கையை மறைமுகமாக அறிவிக்கிறார்.
மறைமுகமாக இல்லை, நேரடியாக அறிவிச்சிட்டாரு. பெரியாரை ஆதரிக்கிறனாலே அந்த பெரிய சார் பெரியார் வழி நடக்கிறனாலே முடிஞ்சிடுச்சு. ஆதரிக்கிறன்றதுனாலே நீ கண்மூடித்தனமாக நீங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணுறக்கூடிய அத்தனையும் நம்ம வந்து ஆதரிக்க முடியாது. புஷியானதால் ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து இருக்கிறது உண்மை. ஒரு செய்தி வந்து கசிஞ்சு வெளியே போகுது. ஒரு கட்சியோட ஆரம்ப கட்டத்தில் சில ரகசியங்கள் காக்கப்படும் தான். அது எல்லாமே ரகசியமாயிடுச்சுன்னா அது மர்ம நாவல் மாதிரி ஆகிடும். புஷி ஆனந்தோட நிலைப்பாடு என்னன்றது நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். அவரோட நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அவரே முதல்வராக அறிவிச்சுப்பார். இன்னும் கொஞ்ச நாள் விட்டா, இன்னும் கொஞ்ச நாள் அப்படி போச்சுன்னா ஏன்னா துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்துட்டார். அடுத்த கட்டம் முதலமைச்சர். நீங்கள் படத்தில் நடிங்க, நான் தமிழ்நாட்டை நான் ஆண்டுடுறேன்.
ஏற்கனவே இரண்டு திராவிட கட்சிகள் தான் இங்க மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்ற விஜய் அவர்கள் மாற்றமா தான் நான் வர்றேன், மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்றதுக்கு தான் வர்றேன் அப்படிங்கிறது, அவரும் அதே கொள்கையை எடுத்துட்டு வர்றதுல என்ன வேறுபாடு இருந்துடுறது?
இல்லை சார், இப்போ வந்து ஒரு ஒவ்வாத கொள்கையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது சரி.
சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் என்னை முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்கொண்டால் கூட்டணிக்கு வரலாம், இல்லை என்றால் தேவையில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
சரி, நீங்கள் இது சொன்னால் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு.
நீங்க எப்படி?
அறிவும் அனுபவமும் தேவை. விஜய்க்கு அறிவு இருக்குது, அனுபவம் உள்ள நபர் கூட இருக்கணும், ரெண்டும் மிக்ஸ் ஆகும். புஷியானதில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாநாட்டில் பேசக்கூடிய அந்த அஜெண்டாவை கூட அவரால் பாதுகாக்க முடியல. உண்மை இது. மாநாட்டில் என்ன பேசணுமோ அந்த அஜெண்டாவை வெளியே விட்டனால தான் இன்றைக்கி வந்து மது ஒழிப்பு மாநாடாக மாறிடுச்சு அது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் இன்னைக்கு பெரியார் பிறந்தநாளை ஒட்டி ஒரு மிகப்பெரிய செய்தி அறிவிப்பு போட்டிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் ஒரு பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்க வெளியில வந்திருக்காரு. செய்தியாளர்களை சந்திக்கல, பட் வெளியில வந்து மாலை அறிவிக்கிறார். பெரியார் பெரியாரோட கொள்கையோட நாங்கள் பயணிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றார். இதன் மூலமாக விஜய் திராவிடத்தை ஆதரிக்கிறாரா?
திராவிடத்தை ஆதரிக்கிறார் இல்லை, திராவிடத்தில் பயணிக்கிறார். ஆதரிக்கிறது வேறு, பயணிக்கிறது வேறு. பெரியார் கொள்கையை பின்பற்றலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தானே வந்து பிதாமகன், திராவிட கொள்கையின் பிரதாம் பிதாமகன் வந்து பெரியார். அது திராவிடத்தில் பயணிக்கிறார் தான், ஆதரிக்கிறார், பயணிக்கிறார்.
ஓகே, ஸோ இது மூலமா அவர் அவரோட கொள்கையை மறைமுகமாக அறிவிக்கிறாரா?
மறைமுகமாக இல்லை, நேரடியாக அறிவிச்சிட்டாரு. பெரியாரை ஆதரிக்கிறனாலே அந்த பெரிய சார் பெரியார் வழி நடக்கிறனாலே முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? அதனால் வழி நடப்போம்னு சொன்னால் என்ன, அந்த பாதையில் பயணிக்கிறோன்னு. அப்போ மறைமுகன்றது பேச்சுக்கே இல்லை, நேர்முகம்.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்களை பொறுத்தவரையும் தலை தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணப்பட்ட ஒரு கட்சியாக ஆரம்பிச்சு, ஸோ இன்னமும் அவர் செய்தியாளர்களை சந்திக்கல, அவரோட தனி பெரும்பான்மை என்ன அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ணலை, மாநாட்டுக்கு கூட அவர் ஸ்ட்ரகிள் பண்றாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேலே இருக்குல்ல சார்.
சார் ஒரே ஒரு விஷயம், நாம் அந்த என்ன சொல்ற, ஆதரிக்கிறோம், ஆதரித்து பேசுகிறோம், எதிர்த்து பேசுகிறோம்னு கிடையாது. உண்மையை பேசணுன்றது பொருள் இல்லைங்க. அங்கே வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது சில பிணக்குகள், சுணக்கங்கள்லாம் இருக்கும், சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய பிணக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நேரடியாக களத்தில் இறங்காதனால ஒரு என்ன சொன்ன ஒரு நாமினேட் பர்சனாக தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்தால் ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து இருக்கிறது உண்மை. ஒரு செய்தி வந்து கசிஞ்சு வெளியே போகுது. ஒரு கட்சியோட ஆரம்ப கட்டத்தில் சில ரகசியங்கள் காக்கப்படும் தான். அது எல்லாமே ரகசியமாயிடுச்சுன்னா அது மர்ம நாவல் மாதிரி ஆகிடும். இப்போ தாவேக்கோட நிலைமை கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்தது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடுத்த கையை எதிர்ப்பார். அடுத்த கைன்னா நான் சொல்கிறது புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறேன். புஸ்ஸி ஆனந்தை வந்து அவர் வந்து நாமினேட் பண்ணுறார், எல்லா விஷயத்துக்கும் நாமினேட் பண்ணுறாருன்னா அங்கே விஜய் அப்போ வெளியே வரமாட்டாரா அப்படின்னு ஒரு ஊடகங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இவர்கிட்ட இவர் சரி இவர் நாமினேட் பண்ணும்போது இவர் அங்கே சுயமாக ஏதாவது முடிவெடுக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாவற்றையும் தலைவர் பார்த்துக்கொள்வார். எப்படி எல்லாத்தையும் மேலே இருக்கும் பார்த்துமா மேலே இருக்கும் பார்த்தோம் சொல்லுவாங்கள்ல அந்த சந்தான காமெடியில், அந்த மாதிரி எல்லாவற்றையும் தலைவர் அறிவிப்பார், எல்லாவற்றுக்கும் அவர் தான் பதில் சொல்வார் இப்படின்ற மாதிரியான வந்து எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் அறிவிப்பார் அப்படின்னும் போது அது வந்து ஒரு சோர்வு தருது ஒன்று. சரி, ரெண்டாவதுன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள் யாராவது அடையாளம் காணப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. அடுத்த கட்ட நிர்வாகிகள் யாராவது வந்து விஜயோட தொடர்பில் இருக்கிறாங்களான்னா இல்லை. அப்போது இங்கே முழுக்க முழுக்க விஜயோட பயணிக்கிற ஒரே ஒரு நபர் இவர் தான். இப்போ இரண்டு நபர்கள் கட்சி போல் ஆகிடுதுல்ல. இந்த கட்சினால இரண்டு பேர் தாங்க, ஒன்று விஜய், ரெண்டாவது அதுதான் புஸ்ஸி ஆனந்த். அப்போ விஜய் அவர்கள் வெளியிலேயே வரல, ஒரு வெளியில் வரலன்னா வந்து ப பார்வையாளர் மத்தியில் வரல, பத்திரிகையாளர் மத்தியில் வரலன்னு போது அப்போ அங்கே ஒன் மேன் ஷோவாகிடுது. ஆளினால் அழகுராஜாவாக ஆயிடுறாரு. யார்? புஸ்ஸி ஆனந்த். இது சர்வாதிகார ஒரு போக்கு தானே இது. நீங்கள் வந்து கட்சியை வந்து ஜனநாயகப்படி நீங்கள் ஒரு கட்சியை நீங்கள் வழிநடத்தக்கூடியவங்க. நீங்கள் நீங்கள் ஆரம்பத்திலேயே இப்படியான ஒரு ஒரு பார்வையை வந்து படுறது நல்லதா? இது ஜெயலலிதா சசிகலா அரசியலை வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு பகிரங்கமாக குற்றச்சாட்டில் நானும் ஒரு ஆள். எனக்கு வன்மம்லாம் கிடையாது. ஆதரிக்கிறோன்றதுனாலே நீ கண்மூடித்தனமாக நீங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணுறக்கூடிய அத்தனையும் நம்ம வந்து ஆதரிக்க முடியாது. நம்ம அதுக்கு வந்து மெம்பர் கிடையாது. இதனால தான் மெம்பர் ஆகிறது இல்லை. அந்த கட்சியிலலாம் வந்து மெம்பர் ஆகிட்டா மெம்பர் ஆகாத வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் சொல்கிறத கேட்பாங்க, கேட்கக்கூடும். மெம்பர் ஆகிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு முத்திரை குத்தி ஒரு அடிமையாக்கி நம்மளை ஓரம் கட்டிடும். இதுக்கு தான் எந்த கட்சிக்கும் நம்ம வந்து போய் மெம்பர் ஆகிறதுலாம் கிடையாது. நம்ம பார்வையாளர், ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறோம், ஒரு பார்வையாளராக இருக்கிறது தான் பெட்டர். அதை தாண்டி நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். விஜய் அரசியல் நான் சொல்கிறேன், மீண்டும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் செய்யக்கூடிய அனைத்தையுமே வந்து நம்ம வந்து கண்மூடித்தனமாக ஆதரிச்சோம்னா அது அது வந்து தவறு, அது துரோகம். அது விஜய்க்கு செய்கிற துரோகம், அந்த தவெக தொண்டருக்கு செய்யக்கூடிய துரோகம். புஸ்ஸி ஆனந்தோட நிலைப்பாடு என்னன்றது நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். அவரோட நிலைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அவரே முதல்வராக அறிவிச்சுப்பார். இன்னும் கொஞ்ச நாள் விட்டா, இன்னும் கொஞ்ச நாள் அப்படி போச்சுன்னா ஏன்னா துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்துட்டார். அடுத்த கட்டம் முதலமைச்சர். நீங்கள் படத்தில் நடிங்க, நான் தமிழ்நாட்டை நான் ஆண்டுடுறேன், தமிழ்நாட்டை நான் ஆள்றேன் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய எல்லாம் சாத்தியமாக சாத்தியம் இல்லையான்றதெல்லாம் வேறு விஷயம் சார். ஆனால் அந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து அப்படி இருக்குது. நீங்கள் கட்சியை வந்து ஜனநாயகப்படி நடத்துறீங்கன்னு சொன்னால் கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் யாரும் பேசுகிறதே இல்லை. இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்னு சொன்னால் நீங்கள் விஜய் புஷியான தவிர்த்துட்டு வேறு யாராவது பேசுகிறாங்களா? வேறு யாராவது தெரியுமா? தெரியாது. இது ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படியே போச்சுன்னா நீண்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடியவங்க யாருமே பேச முடியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆளினால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஷியானந்த் தாங்க அப்படி ஆயிடுது இல்லை. அது வந்து சரியான நடவடிக்கை இல்லை. இதுதான் என்னை கேட்டாலும் வந்து கேட்டால், இப்போ நீங்கள் ஒன்று கேட்டீங்க, என்னென்னு கேட்டால் இந்த கட்சியோட நிலைப்பாடு கொள்கை என்னன்னு எல்லாரும் கேட்டாங்க. இதுக்கு மேலே கொள்கை யாரும் சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஏற்கனவே இரண்டு திராவிட கட்சிகள் தான் இங்க மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்ற விஜய் அவர்கள் மாற்றமா தான் நான் வர்றேன், மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்றதுக்கு தான் வர்றேன் அப்படிங்கிறது, அவரும் அதே கொள்கையை எடுத்துட்டு வர்றதுல என்ன வேறுபாடு இருந்துருது?
இல்லை சார், இப்போ வந்து ஒரு ஒவ்வாத கொள்கையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது சரி, ஒரு வந்து சமூகத்துக்கு வந்து ஒவ்வாத கொள்கையாக இருந்தால் சரி. பெரியாருடைய வந்து கொள்கையே என்ன கேட்டால் சமூக நீதி சமத்துவம். ஆல்ரெடி அவர் சமூக நீதி சமத்துவம் சொல்லும் போதே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். இது இவர் திராவிட கொள்கையோட தான் போகிறாரு. இங்கே தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது, சரிங்களா? இங்கே தமிழ் தேசியத்தை உள்ளடக்கியது தான் திராவிடம். திராவிடம் தனி, தமிழ் தேசியம் தனி கிடையாது. தமிழ் தேசியத்தை உள்ளடக்கியது தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த திராவிட கொள்கை
ஆனா தமிழ் தேசியவாதிகள், சோகால்டு தமிழ் தேசியவாதிகள் பெரியாரை ஏத்துக்கிறது இல்லையே சார்.
சார். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலைப்பாடு சார். இங்கே நான் தான் சொல்கிறேன்னு கேட்டேன், திராவிடம் என்பது தமிழகத்தையும் உள்ளடக்கியது தானே, சரிங்களா? அப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தமிழக வெற்றி கழகம் வச்சதோட நோக்கம் என்னென்னு கேட்டால் நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்க, மற்றவங்க எப்படி புரிஞ்சுக்கிறேன். தமிழர்கள் எங்கெல்லாம் வாழக்கூடிய பகுதிகள் இருக்கோ உலகத்தில் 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 எங்கெல்லாம் வந்து ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், எங்கெல்லாம் தமிழர்கள் வாழறாங்களோ அங்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்கணுன்றது விஜயோட கனவு.
ஓகே, இப்போ அவர் வந்து
இது இது நான் இதை நான் சொல்கிறேன், இது வந்து நான் டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் வேணால் விஜய்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அவருடைய ட்ரீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கொடி தமிழர்கள் எங்கெல்லாம் வாழக்கூடிய பகுதியில் இருக்கோ, அது வியன்னாவாக இருக்கட்டும், வியட்நாமாக இருக்கட்டும், அல்லது வந்து போலந்து இருக்கட்டும், ஜோர்டான் இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், ஆப்பிரிக்கா, எங்கே உலகத்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழறாங்களோ அங்கெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்கணுன்றது அவருடைய ட்ரீம். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கணுன்றது அவருடைய கனவு, சரிங்களா? அப்போ கடல் கடந்து அயல் நாடுகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கொடி பறக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கொடிக்கு பின்னாடி மிகப்பெரிய சரித்திரம் இருக்குது. அதுதான் அந்த வடிவமைப்பு, இரண்டு யானைகள், வாகை மலர், இது அது மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை உள்ள உள்ளடக்கியது. அந்த அதுக்கான அறிவிப்பு இன்னும் மாநாட்டில் அறிவிக்கணுன்றாங்க. அதுக்கு யாரும் இங்கே விடலை, மாநாட்டுக்கே இங்கே வந்து அனுமதி இல்லை. ஆனால் வந்து பல சர்ச்சைகள் ஓடிட்டுருக்கு, சரிங்களா? அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிழையும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழக வெற்றி கழகத்தோட பிழையும் அதில் இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்ல வர்றதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட பெரியார் வழியில் அப்படின்னு சொல்லும் சொல்லும் போதே இது திராவிடத்தில் பயணிக்க போகிறாருன்னு பொருள். அப்போது தமிழக வெற்றி கழகன்றது கேட்டிங்கன்னா எல்லா அதாவது கடல் கடந்து அயல்நாடுகளிலையும் இவருடைய கொடி பறக்கணுன்றது ஒரு கனவு, இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னு கனவு. அப்போ பெரியார் கொள்கையை வந்து பெரியார் கொள்கை வந்து சமூக நீதி சமத்துவம்.
தமிழ் தேசியத்தை
நீங்கள் பெரியாரை எடுத்தோடனே நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? கடவுள் மறுப்பு கொள்கை அப்படி எடுத்துக்கிறாங்க. சிக்கல் அங்கே தான், சிக்கல் அங்கே தான், சிக்கல் அங்கே தான்.
கண்டிப்பா கிடையாது.
கடவுள் மறுப்பு கொள்கை எடுத்துன்னு கேட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாடு அரசு இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறையே இருக்கக்கூடாது இல்லை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயில்களை நிர்வாகம் பண்ணுறது இந்து அறநிலையத்துறை தான் வந்து.
பெரியாரை படித்தவங்க யாருமே அதை ஏத்துக்க மாட்டாங்க.
அது யார்? அதனால தான் பெரியாரே அப்படி சொல்லவே இல்லையே. பெரியார் எங்கே சொன்னார்? பெரியார் எங்கே எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுத்தறிவு கொள்கை என்பது வேற, இறை மறுப்பு என்பது வேற. இங்கே ரெண்டாத்தையும் எல்லாத்தையும் இங்கே நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா பிரியாணியோட தயிர் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். அதான் பிரச்சனையே.
ஓகே, இப்போ இவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் கலந்து வர்றாரா விஜய்?
அதுதான் சொன்னேன் திராவிட, அது சொன்னேன் திராவிட இயக்கங்கள் வந்து திராவிட என்ன சொன்ன இயக்க வழி இயக்கங்களுடைய ஏற்கனவே வந்து இங்கே இருக்கிற திமுக அண்ணா திமுக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கொள்கையில் உள்ளடக்கியது. சரிங்களா?
ம் அப்புறம் ஏன்
இல்லை அங்கே அதே சமயத்தில் தமிழர் உரிமையை விட்டுட்டாங்களா? தமிழ் மொழி பற்று விட்டுட்டாங்களா? நீங்கள் கேள்வி நீங்கள் சொல் இல்லை இல்லை அதுதான் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில்.
இல்லையே? இல்ல.
திராவிட கொள்கைகள் வழி நடக்கிறவங்க எங்கே வந்து எந்த என்ன இல்லை நீங்கள் அதுதான் இல்லை இல்லை அதுதான் நீங்கள் இங்கே பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை விட்டுட்டு நீங்கள் வந்து திராவிட கொள்கைகளை விட்டுட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மண்ணுக்கேற்ற அரசியல்ன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆனா இதுல என்ன சார் மாற்றம் இருக்க போகுது? ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க இரண்டு பெரிய கட்சிகள்.
சரிங்களா? இந்த மண்ணுக்கேற்ற அரசியலே கேட்டால் திராவிட கொள்கைகள் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து வழிநடத்தவே முடியும். இந்த மண்ணே சமூக நீதி மண், சமத்துவத்திற்கான வந்து மண் இது. அப்போ இங்கே நீங்கள் அதிலிருந்து விலகி போய் நீங்கள் வந்து தமிழ் தேசியன்ற வந்து ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு என்ன சொன்னால் ஒரு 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 கூண்டுக்குள்ளே அடைய முடியாது. இது ஒரு கூண்டு தான் இது. நீங்கள் திராவிட கொள்கைகள் ஏற்கனவே இங்கே மண்ணுக்கேற்ற அரசியலே இங்கே திராவிட கொள்கைகள் அடிப்படையில் தான் இருக்குது. அங்கே இவங்க எந்த இடத்துலையும் திராவிட க கட்சிகள் ரெண்டு கட்சிகளும் சொல்ல கேட்டிங்கன்னா தமிழர்கள் உரிமையை வந்து விட்டு கொடுக்கல. அது குறிப்பாக வந்து அதிமுகவாவது நம்ம சொல்ல முடியும். கடைசி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வாழ்க தமிழ் வளர்கன்ற அந்த ரிப்பன் பில்டிங்கில் இருந்த அந்த போர்டே எடுத்தாங்க. எடுத்தது யார்? அதிமுக ஆட்சியில். அதை மீண்டும் வச்சது யாருன்னு கேட்டால் திமுக ஆட்சி. இதை மறுக்க முடியாது. இதெல்லாம் வரலாற்று பதிவுகள் நான் சொல்கிறேன். அப்போது தமிழ் மொழிக்கு எதிராக வந்து எந்த இடத்துலையும் வந்து திராவிட கட்சிகள் நடந்துக்கல. ஆனால் அதே சமயத்தில் பெரியாருடைய வழியில் பயணித்தாங்க. அதே பயணத்தை வந்து விஜய் அவர்கள் மேற்கொள்கிறது தான் அரசியல் உத்தியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் நீங்கள் பேசுனீங்கன்னா பிறமொழி வாக்காளர்களை நீங்கள் இழந்துட வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களுக்கான அந்த உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைவிடுற மாதிரி ஆகிடும். இங்கே பிறமொழி வாக்காளர்களையும் நீங்கள் இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு புவியியல் சார்ந்த ஒரு பார்வை வேணும். இங்கே நம்ம வெறும் வரலாற்றை மட்டுமே படிக்க முடியாது.
நீங்கள் வரலாற்றோடு சேர்ந்து புவியியலையும் சேர்ந்து படிக்கணும். அப்போ வந்து காலம் காலமாக இங்கே வந்து இந்த மண்ணுக்கேற்ற அரசியலை வந்து கேட்டால் திராவிட கொள்கை எப்படி நீங்கள் வந்து வந்து நீதி கட்சியிலேருந்து விலகி வந்து பெரியார் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கொள்கைனா பெரியாருக்கு முன்னாடியே இங்கே திராவிட கொள்கைகளை பேசின தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போது பெரியார் வந்து உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தார். ஆட்சி அதிகாரத்துக்கு போகலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகளை வந்து உறுதியாக இருந்தார். அது பெண் கல்வி, சமத்துவம், சமூக நீதி, சமத்துவம், பெண் கல்வி, இதில் வந்து உறுதியாக இருந்தார். அந்த நிலைப்பாட்டில் தான் அடுத்து பயணிக்கிற அத்தனை கட்சிகளும் வந்து இன்றைக்கி இன்றைக்கி அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற ரெண்டு திராவிட கட்சிகளுமே வந்து இங்கே வந்து பெரியார் கொள்கையை வந்து பின்பற்றணும் தான். ஜெயலலிதா அவர்கள் வந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கொள்கைக்கு எதிராக செயல்படவே இல்லை. சொல்லலாம், ஒன்று ரெண்டு சொல்லலாம், கரசேவைக்கு கல் அனுப்புனாங்க, அது அனுப்புனாங்க, இதெல்லாம் சொல்லலாம்.
அ கொள்கையை ஏத்துக்கிட்டாருன்னா சார், என்ன மாதிரியான விமர்சனங்கள் இப்ப இருக்கிற ஆளும் கட்சி மேல வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ நான் நல்லா கேட்டுங்க, நீங்கள் கொள்கை சார்ந்தே விட்டுருங்க.
ம்.
ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் சமூக நீதி, சமத்துவம், இங்கே சமூக நீதி வந்து முழுமையாக வந்து இவங்க பின்பற்றி இருக்கிறாங்களான்றதை பார்ப்பாங்க. இங்கே சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கா? இப்போ சாதாரணமாக நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் நாங்குநேரி சம்பவம், வேங்கைவயல் சம்பவம்லாம் சாதி அடிப்படையில் நடக்கிறது தான். ஆணவ கொலைகள் சாதி அடிப்படையில் நடக்கிறது தான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்ன்றதை பார்க்கலாம். இப்போ பெரியார், இப்போ திமுக ஆட்சி இருக்குது. ஆட்சியில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பின்பற்றுறதுல இவங்க எங்கெல்லாம் வந்து இவங்க வந்து விட்டு தவற விட்டு போயிருக்காங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணுறது தான்.
தவற விட்டுட்டாங்களா?
ஏற்கனவே சில பேர் பேசுகிறாங்க, நாங்கள் தான் வந்து திராவிட கொள்கைகளை வந்து கடைபிடிச்சிட்டு வரோமே, இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஆட்சியில் இருக்குது, அவங்க எங்கே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கொள்கைகளை கைவிட்டுட்டாங்களோ எனக்கு சொல்லலாம். இங்கே கொள்கைகளை கைவிட்டுன்றதை விட கேட்டால் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் நீங்கள் பாருங்கள், செயல்பாடுகள் பாருங்கள். நீங்கள் பேரை எழுதி வச்சிட்டாலும் மட்டும் போதாது, நம்ம இங்கே என்ன என்ன மாதிரியான அரசியல் இங்கே நடந்துட்டு இருக்குதுன்றதை பார்க்கணும். முழுக்க முழுக்க நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சம பெண்களுக்கான சம உரிமை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். சிம்பிள், அது மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துப்போம், பெண்களுக்கான சம உரிமை. இன்றைக்கி நடந்த விஷயம் கேட்டால் கனிமொழி ஒரு சாதிய அமைப்பில் தான் வந்து போய் பேசும்போது நீங்கள் சாதி பெயர்லாம் வச்சுக்காதீங்கன்னு பேசுகிறாங்க.
ஆமா.
நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
பாத்
இதுதான் போலித்தனம்னு சொல்கிறது. இதுக்கு பேர் என்ன?
ஒழித்து.
போலித்தனம். பெண் உரிமை, பெண் சம உரிமைன்றது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். இங்கே இருக்கிற அத்தனை கவுன்சிலர்களும் அல்லது பெரும்பான்மை கவுன்சிலர்களும் அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஆட்சி நடத்துறது யார்? அவருடைய கணவர்கள், குடும்ப ஆண்கள் தான் இருக்கிறாங்க. அங்கே அங்கே பெண் சம உரிமை என்பதும் வந்து ஒரு கேள்விக்குறியாக நிற்குதா? இங்கே சாதி ஒழிப்பு வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம் பேசக்கூடியவங்க ஒரு சாதிய அமைப்புலேயே போய் நின்றுக்கிட்டு அங்கே போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் சாதி பெயரெல்லாம் கூட வச்சுக்காதீங்க, இது எப்படி இருக்குது? நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னு கேட்டால் அது சாதிய அமைப்புங்க, உங்களுடைய அமைப்பு வந்து சாதியை சார்ந்த ஒரு அமைப்பாக இருக்குது, அந்த அமைப்பில் வந்து நான் கலந்துக்க மாட்டேன்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த சாதிய அமைப்புலேயே நீங்கள் போய் கலந்துக்கிறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா அங்கே பேசக்கூடிய வார்த்தைன்னு கேட்டால் வந்து சாதியை வந்து நீங்கள் வந்து அடைமொழியில் நீங்கள் பேரை சேர்த்துக்காதீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதுதான் போலித்தனன்றது. அப்போது இங்கே உண்மையான சமூக நீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான பெண்ணுரிமை பேசக்கூடிய கட்சி வேணும்.
அந்த அடிப்படையில் நீங்கள் விஜயோட வருகையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க முடியாதுல்ல.
Okay sir. இப்போ சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் என்னை முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்கொண்டால் கூட்டணிக்கு வரலாம், இல்லை என்றால் தேவையில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
சரி, நீங்கள் இது சொன்னால் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு.
நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இவரை வந்து எந்த இடத்துலையும் வந்து விஜய் அவர்கள் வந்து இவரே தான் பேசிகிட்டு இருக்காரு, இவரே தான் பேசிட்டு இருக்காரு. சீமான் தான் வந்து விஜய் அவர்கள் வந்து என்னை ஏற்றுக்கொள்ளணும், தம்பி அவர்கள் என்னை அழைத்தால் நான் வருவேன், தம்பி அவர்கள் தான் முடிவு செய்யணும், என்னை முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டான்னு கேட்டால் இவரை அவர் வந்து எங்கேயாவது ஏதாவது, இவரை மட்டும் இல்லை சார், எங்கேயாவது அவர் வந்து ஏதாவது இது சம்மந்தமாக பேசியிருக்காரா, கூட்டணி சம்மந்தமாக பேசியிருக்காரா? இவரே வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, மாநாட்டுக்கு அழைத்தால் இந்த தம்பி அழைத்தால் போவேன் இவரே சொல்கிறாரு. மாநாட்டுக்கு இன்னும் இன்விடேஷன்லாம் பின் பண்ணவே இல்லை, இன்னும் அதுக்கான இடம் சூஸ் ஆகவே இல்லை. இவரே வந்து நல்ல டாக்டரை பார்க்கணும் எனக்கு கேட்டால் சீமான். இப்போ சமீபத்தில் கேட்குறாங்க, திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு, அண்ணன் அழைத்தால் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணன் அழைக்கட்டுமே, எதுக்குங்க நீங்களாம் வந்து சார் ஒரு ஒரு திருமணம் உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது சார், நீங்களே ஒரு ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணுறீங்க சார், நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்விடேஷன் கொடுப்பீங்களா கொடுப்பீங்களான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அது மரியாதை நாமளே கேட்டு வாங்குற மாதிரி ஆயிடுதுல்ல.
ஓகே.
அவர் வந்து ஒரு மாநாடு, அது மாநாடே அது ஏதோ ஒன்று அவர் அறிவிச்சுட்டு கேட்டால் ஏதோ
அதான் இப்போ என்னுடைய அடுத்த கேள்வியும். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சொன்னாங்க, இப்போ அக்டோபர் முதல் வாரத்தில் இல்லை இரண்டாம் வாரத்தில் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாநாடு நடக்குமா?
நடக்காது சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நடக்காது.
விஜய் அவர் மாநாடு தான் கேட்குறீங்க, தவெக மாநாடு தான் சொல்கிறீங்க.
ஆமா.
மாநாடு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோ ஷார்ட் பீரியட் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மழைக்காலங்கள் வருது, அதான் மாநாடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜனவரிக்கு மேலே வேணால் நான் நடக்கலாம், என்னுடைய யூகம் தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ அந்த செப்டம்பர் இருபத்தி மூணு வந்து கண்டிப்பாக கிடையாது.
எனக்கு வந்து இல்லை இல்லை அது கிடையாது, நிச்சயமாக கிடையாது, அது நிச்சயமாக கிடையாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. மீண்டும் இவங்க வந்து ஒரு அனுமதி கேட்டு இவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகள்லாம் வந்து நிறைவேற்றம் செய்யப்பட்டு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் அந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா சார், எல்லா தரப்புக்கும் நான் சொல்கிறேன், அரசு தரப்புக்கும் சொல்கிறேன், தவெக தரப்புக்கும் சொல்கிறேன், காவல்துறை தரப்புக்கும் சொல்கிறேன். அப்படின்னா ஏற்கனவே வந்து இங்கே வந்து சில மைதானங்கள் இருக்குது, இங்கே பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கான மைதானங்கள் இருக்குது. அந்த மைதானத்திலே இவங்க வந்து ஒரு இவங்க வந்து இந்த மாநாடு நடத்துனாங்கன்னா இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் சரி, ரெவன்யூ அத்தாரிட்டி இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கேட்டால் வந்து பொதுமக்கள் உட்பட வந்து கேட்டால் இன் அவுட் எப்படின்றது தெரியும் பொதுவாக, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு இடத்துல வந்து ஏற்கனவே வந்து இது போன்ற மாநாடு நடத்தப்படாத ஒரு இடத்துல புதுசாக ஒரு ம இடத்த நீங்கள் தேர்வு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க சார், பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே போக்குவரத்துகள் எப்படியெல்லாம் வந்து அமைக்கணுன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன் அனுபவம் இல்லாமல் ஒரு நடவடிக்கையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தமுக்கம் மைதானம்னு வச்சுக்கோங்க, மதுரையில் ஒரு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போக்குவரத்து கூட்டங்கள் பல கூட்டங்கள் நடத்துறதுனால காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து அத்துப்படியாக தெரியும் எந்த இடத்துல எப்படி கூட்டங்கள் வந்து சேரும், எந்த வந்து கூட்டங்கள் வெளியேறும், இப்படி போக்குவரத்து அத்தனையுமே தெரியும், ஒரு மேப் தெரியும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு இடத்த கொடுத்தீங்கன்னா அந்த மேப் வச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு டிசைன் பண்ணணும். என்னென்னு கேட்டால் எந்த இடத்துல இன்னு அவுட்டு எங்கே, வாகனங்கள் எங்கே நிற்கும், இது எல்லாமே முடிவு பண்ணணும்.
புது எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஆகிடும்.
புது எக்ஸ்பீரியன்ஸ் அது தேவையில்லாமல் ஒரு விஷப்பரீட்சை.
எனக்கு தெரிஞ்சிருக்க. ரெண்டாவது, அந்த இடத்த நீங்கள் பண்படுத்துறதே வந்து பெரிய சவால். அது முள்ளுக்காடாக இருக்குது, தோட்டமாக இருக்குது. தோட்டம்னு கூட கிடையாது, அது வந்து என்ன அதாவது இருக்குன்னா ஒரு புல்வெளியாக இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் சமன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே பூர்வீகமாக இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணணும். அவங்களாம் எங்கே போவாங்க? கிளம்பி ஊருக்குள்ளே போயிடலாம், இல்லை உங்ககிட்டயே ரிட்டர்ன் வரலாம். மாநாட்டை ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க ஒரு சீஃப் கெஸ்ட்டாக, அப்போ உங்கள் நிலைமை என்ன ஆகும்? கூட்டம் தெரிச்சு ஓடும். இது வேண்டாத வேலை. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் சார், ஏற்கனவே கூட்டங்கள் நடத்தப்பட்ட இடங்களில் நடத்துறது தான் பாதுகாப்பு. நான் அதை சொல்லிட்டேன் ஆல்ரெடி, வந்து என் கருத்தாவே நான் இங்கேயும் பதிவு பண்ணுறேன். ஏற்கனவே நடந்த இடங்களில் கூட்டத்தை நீங்கள் நடத்துனீங்கன்னா நமக்கு வந்து சிக்கல் இருக்காது. காவல்துறைக்கும் நிர்வாகம் பண்ணுறது ஈஸி, இந்த போக்குவரத்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
ஓகே
ஆனால் இதை நீங்கள் புதுசாக ஒரு இடத்துல நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போது தேவையற்ற நிபந்தனைகள் கூடுதலாக வரும். நம்ம அதுக்கான உழைப்பு நேரம் நிறைய வீணாகும். அவ்வளோ இடத்தையும் நீங்கள் பண்படுத்தி பதப்படுத்தி அதுக்கப்புறம் அங்கே மாநாட்டு அமைக்கிறது நீங்கள் பணங்கள் செலவு பண்ணுறது வேறு. ஸோ அதில் என்ன மாதிரி ரிசல்ட்லாம் நமக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியும். இப்போ அங்கே ஒரு ஆறு ஏழு கிணறு இருக்குன்றாங்க, அந்த கிணறை மூடணும். அங்கே கிணறு எந்த மாதிரி நிலையில் இருக்குது, எப்படி மூடுறது, எவ்வளோ இருக்குல்ல. இதெல்லாம் நமக்கு வேண்டாத வேலை தானே. ஏற்கனவே நடத்தப்பட்ட இடங்கள்ல நீங்கள் மாநாடு நடத்துங்க. மாநாட்டுக்கு இங்கே அனுமதியே இல்லைன்னு ஒரு வேலை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நடைபயணம் பண்ணிட்டு போங்க.
ஓகே சார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே முதல் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது இந்த மாநாடு தான். ஏன்னா கட்சி கொடி அறிவிப்புமே ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்குள்ள தான் நடந்தது. கட்சியை அறிவிச்சது வந்து அவர் எக்ஸ் தளத்துல தான் அறிவிச்சார். அப்போ முதல் படியிலேயே சறுக்கிட்டாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இல்லை அவரை வளர விடாம இப்ப ஆளும் கட்சியினரோ இல்லை மற்ற கட்சியினரோ அவருக்கு தாக்கம் கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு நான் எனக்கு ஒரு பார்வை இருக்குது.
ரெண்டுல எது உண்மை?
இங்கே எல்லா கட்சிகளுமே வந்து விஜய் வந்து சிலர் வந்து வெளிப்படையாக எதிர்க்கலை, எல்லாமே மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வகையான எதிர்ப்பை காட்டுறாங்க.
ம்.
சீமான் அவர்கள் வந்து என் தலைமையில் நான் நான் முதலமைச்சர் சொல்லி அறிவித்து என் தலைமை கீழ் வாங்கன்னு சொல்கிறதே வந்து ஒரு அநாகரிகம், அநாகரிகம் அது. அது குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாருன்னா அது அதை விட மிகப்பெரிய தவறு. அவருடைய அழைப்பு என் தலைமையில் தான் கூட்டணி வரக்கூடியவங்க வரலான்னு சொல்லி சொன்னால் இது என்றைக்கோ சொல்லியிருக்கணும். அவர் தலைமையில் கூட்டணி அமைக்கணும்னு முதல் முதல் நான் சொன்னதே நான் தான். தனித்து போட்டி தனித்து போட்டின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த தனித்து போட்டின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். இந்த வார்த்தையை நாம் தமிழர் தலைமையில் ஆட்சி கூட்டணிக்கு வரவங்க வரலான்னு சொன்னால் அது சரி. என்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் சொன்னால் அங்கேயே உங்களுக்கு அடி விழுந்துடுது.
ஸோ இது போல எல்லா கட்சியினருமே
இது நான் என்ன சொன்னேன், எல்லா கட்சிக்கும் இருந்தாலும் கூட சார், இப்போ திமுக தலைமையில் வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுது, மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி சொல்லலை.
ம். ம்.
அந்த வார்த்தையாவது ஜனநாயகம் இருக்கணும்னு சொல்ல வரேன் நான். அங்கே உண்மையான ஜனநாயகம் இருக்குது இல்லைன்றது வேறு விஷயம். எந்த இடத்துல மு க ஸ்டாலின் வந்து என்னுடைய தலைமையில் என்னை முதலமைச்சராக அறிவித்தால் மட்டுமே கூட்டணிலாம் சொல்லவே இல்லை. திமுக தலைமையில் கூட்டணி, இதுதான் கட்சி, அதுதான் கட்சி ஜனநாயகன்றது அதுதான். அங்கே அந்த பக்கம் கூட அங்கே இல்லை. நாம் தமிழர் தலைமையில் ஒரு கூட்டணி யாரெல்லாம் வர்றவங்களோ வரலாம் அப்படி சொன்னால் சரி. இதில் எந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து என் தலைமையில் என் அவர் பேரை சொல்லி விஜய் தலைமையில் கூட்டணி, தவெக தலைமையில் கூட்டணி, அதை கூட இன்னும் சொல்லவே இல்லை. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அடுத்த நகர்வுன்னு கேட்டால் மாநாடு நடத்தி முடிக்கணும். மாநாடு நடத்தி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பல அடுத்தடுத்த நிகழ்வுகள் பல நிகழ்வுகள் இருக்குது. அது அடுத்த கட்ட க கட்சியை வளர்ச்சி கொண்டு போகும். அதுதான் அவங்களுடைய இதுவாக இருக்குது. இதுக்கு நடுவில் எங்கேயும் போய் யாருடையும் அவங்க கூட்டணின்றது அவங்க கூட்டணி இருக்கணும்னு சொல்ல இல்லைன்னு சொல்ல, அவங்க தலைமையில் கூட்டணின்னு சொல்லவே இல்லை. இப்போ இருக்கிற அத்தனை கட்சிகளும் உருட்டிகிட்டு இருக்குது. ஆனால் ஒன்று, நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் நான் சொல்கிறேன். என் பார்வையில் வந்து எல்லா கட்சிகளுமே வந்து விஜயோட அரசியலை வந்து வரவேற்கலை. உள்ளுக்குள்ளே சில கலக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கே யாரை கிட்ட வந்து எதை, ஏன்னா இங்கே எல்லாமே நூறுக்குள்ளே தான். இங்கே யார்கிட்ட வந்து பிடுங்கிட்டு போவார் விஜய்? அவங்கவுங்க கட்சியை தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு நடவடிக்கை அவங்கவுங்க நடந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்கவுங்க ஆங்கிளில் நம்ம பொருளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். எது பொருள்னா என்ன?
ஓட்டு வாக்கு
தொண்டர்கள், தொண்டர்கள் கட்சியோட நிர்வாகிகள், தொண்டர்கள், அந்த வாக்கு சதவீதம் நம்மக்கிட்ட எதுவும் போயிடக்கூடாது. எல்லா கட்சிக்கும் அந்த சிக்கல் இருக்குது. இதை குறிப்பிட்டு திமுக மட்டும்தான் வந்து எதிர் இவர் வந்து எதிராக செயல்படுறாரு அப்படின்னு அப்படி ஒரு நெரட்டிவ் செட் பண்ணப்படுது. இந்த மாநாட்டுக்கு கூட அனுமதி, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல மாநாட்டுக்கு கூட அனுமதி. இந்த மாநாட்டில் பல விதமான கேள்விகள் இருக்குது சார். இருபத்தோரு கேள்விகளுக்கு இவங்க வந்து பதில் கொடுத்துட்டாங்க. முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதி விதிக்கப்படுது. அந்த நிபந்தனைகளில் வந்து ஒன்று ரெண்டு நிபந்தனைகள் ரொம்ப கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தெரியுது நமக்கு பார்க்கும்போது. ஒன்றரை மணிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அதீதமானது, ப்ராக்டிக்கலாக அது சாத்தியம் கிடையாது. இப்போ நம்ம விசாரிக்கிற மட்டத்தில் வந்து சில பேர்கிட்ட நம்ம விசாரிக்கும் கேட்டால் இதெல்லாம் பொதுவானது தான் சார், கண்டிஷன் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா உங்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னா சொல்லவே இல்லை. நீங்கள் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டு கொடுங்க, இந்த கண்டிஷன்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேட்கல. கண்டிஷன் நிபந்தனைகள் அடிப்படையில் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். நாளைக்கு இதில் ஃபாலோ பண்ணாமல் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறு கிணறுகள் நீங்கள் மூடணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த ஆறு கிணறுகள் மூடாமல் அங்கே ஏதாவது நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நாங்கள் சொல்லிட்டோம், இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நீங்கள் செய்யலை, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாயிடும். அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கும் வந்து சில சங்கடங்கள் இருக்குது. எனக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம்னா அண்ணா திமுக அப்படியே திருப்பி விட்டுரும். அண்ணா திமுக மட்டும் இல்லை, மற்றவங்க திருப்பி விட்டுருவாங்க.
எல்லாருமே திருப்பி விட்டுருவாங்க.
அப்போது திமுகவுக்கும் வந்து இதில் வந்து ஒரு என்ன சொன்ன கேட்டால் இதை வந்து ஒரு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து இங்கே பொதுவாக வந்து கேட்டால் யாருமே வந்து மகிழ்ச்சியோடு வந்து விஜய் அவருக்கு மாநாடெல்லாம் வந்து பந்தல்லாம் போட்டு தரமாட்டாங்க. எந்த கட்சியும் ஆளுங்கட்சியும் வந்து செய்யாது. ஆளுங்கட்சி என்ன செய்யணும், அனுமதி கொடு, அனுமதி மறுக்கலை, கொடுத்தாச்சு. நீங்கள் கேட்ட கொஞ்சம் டிலே பண்ணி கொடுத்தாங்கன்னு. அந்த டிலே பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொடுத்த டேட்லேருந்து அவங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து சுற்றுப்பயணம் செஞ்சு ஆறு கிணறு இருக்கிறது வந்து தவெக தரப்புக்கு சொன்னதே யார்? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் சொல்லுது.
ஆமாம்,
இங்கே வந்து ஆறு கிணறு இருக்குது, இங்கே இது இது இதுக்கு மேலே வந்து விஜய் அவர்களுடைய பாதுகாப்பு இதெல்லாம் சொன்னாங்க. விஜய் அவர்கள் வந்து அவருடைய வீட்டு நிக வீட்டில் நடக்க வீட்டிலன்னு அவருடைய இடத்துல ஒரு நடக்கிற நிகழ்ச்சிக்கே பவுன்சரோட வராரு.
அவருடைய நிர்வாகிகள் தான் இருக்கிறாங்க. அவர் செலக்ட் பண்ணது தான் முந்நூறு நிர்வாகிகள். முந்நூறு பேரை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க கொடியேற்பு நிகழ்ச்சிக்கு. அந்த முந்நூறு பேரை கடந்து அவங்க அப்பா அம்மா மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. அப்போ அந்த முந்நூறு பேர்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் பவுன்சரோடு தான் வரீங்க கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு. அப்போ உங்கள் பாதுகாப்பு வந்து நீங்கள் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கும் போது, இப்போ வந்து ஒரு பொது இடத்துல ஒரு நிகழ்ச்சி தட வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுடைய பாதுகாப்பும் சேர்ந்து உறுதிப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கா இல்லையா காவல்துறைக்கு? நாளைக்கு ஏதாவது நெகட்டிவாக நடந்ததுன்னா காவல்துறை தலையை போட்டு உருட்டுவோம். எல்லாரும் பேசுவோம்ல, நீங்களும் பேசுவீங்க, நானும் பேசுவேங்க. போலீஸ் தாங்க சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல. யார் தப்பு? போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருணுங்க. சொல்லுமா? இங்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கழுத்து மேலே காலை வச்சுட்டு போனவங்களாம் இருக்கிறான் சார்.
கண்டிப்பா.
வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெள்ள நிவாரணத்துக்கு நான் தொண்ணூறுகளில் நடந்து சொல்கிறேன். இதே சென்னையில்
கேள்விப்பட்டிருக்கேன்.
தொண்டையில் காலை வச்சுட்டு போய் வாங்கினான். அப்படிப்பட்ட மக்கள் யாரையும் குறிப்பிட்டு சொ- அப்போது இதெல்லாம் வந்து ஒரு கவனத்தில் எடுத்துக்கும் போது இங்கே வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல், இது வந்து அனுமதி கொடுக்கல, இது அதிமுக உருட்டுது. இன்னும் விஜய் சொன்னாரா?
இல்லை,
விஜய் எங்கேயாவது வந்து என்னுடைய மாநாடு நடத்துறதுக்கு திமுக தரப்பில் வந்து இடையூறு பண்ணுறாங்க, தடை ஏற்படுத்துகிறாங்க சொல்லவே இல்லை. கண்டிஷனில் பார்க்கும்போது ஒரு வாகனங்கள் வர்றது வந்து பார்த்திங்கன்னா சம வந்து சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார், அதாவது இன்டிமேஷன் கொடுங்க, எத்தனை வாகனங்கள் போகுதுன்னு சொல்லி இன்டிமேஷன் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க பார்வையிலேருந்து பார்க்கணும். யாரோட பார்வையிலேருந்து பார்க்கணும்?
காவல்துறையோட
காவல்துறை நிர்வாகத்தில் அவங்க பார்வை, தமிழ்நாடு அரசு அந்த நிர்வாக பார்வையிலேருந்து நம்ம பார்க்கணும். அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இங்கே யாரும் முட்டு கொடுக்கல. ஆனால் சில என்ன சொல்ல ஒரு ப்ராக்டிக், ஏன்னா இது எல்லாருக்கும் ஒரு புது அனுபவம் இல்லை. நீங்கள் புது இடத்துலையும் பண்ணுறீங்க, புது அனுபவத்தை தாண்டி இப்போ தவெக தரப்பில் இந்த மாநாடு வந்து ஒரு ஒரு புதிய அனுபவம், முதல் அனுபவம். அதாண்டி நீங்கள் பண்ணக்கூடிய அந்த மாநாடு நடத்தக்கூடிய இடமும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய இடம். இதுக்கு யாருக்கு புதிய அனுபவம்? நிர்வாகத்துக்கு, காவல்துறை நிர்வாகத்துக்கும் ஒரு புதிய அனுபவம் தானே. ஏன்னா புது இடத்துல பண்ணுறீங்க நீங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதை தாண்டி வந்து கேட்டால் இங்கே அரசியல்ன்றது எப்படி வேணாலும் இங்கே அரசியல் பண்ண தயார். நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா அப்போ இதெல்லாம் கவனத்தில் எடுத்துகிட்டு இங்கே வந்து முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் தான் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிபந்தனைகள்லாம் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க, இதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணால் தான் நீங்கள் பண்ணணும்னு தான் சொல்லவே இல்லை. இருபத்தி அப்போ இது இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளை எடுத்து பண்ணும்போது இங்கே நடைமுறை சிக்கல் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க சொல்லக்கூடிய, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள அக்டோபரில் சொன்னீங்க, யார் சொன்னது?
தகவல் வந்தது.
இதெல்லாம் ஊடகங்களில் பேசுறது. எப்போ தள்ளி போவோம்னா அக்டோபரில் தள்ளி போவோம். நான் சொல்கிறேன் அக்டோபரில் மழை பெய்யும், புஷியானதுக்கு பிடிக்காது. மழையில் விஜய் மழையில் நனைக்கிறது புஷியானதுக்கு பிடிக்காது.
அதனால் அக்டோபர்லேயே டிசம்பரில் அதோட அதிகமாக இருக்கும்.
அப்போ டிசம்பரில் நீங்கள் சொல்வீங்க, அது பனியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பனியில் போனார்னா புஷியானதுக்கு பிடிக்காது. அப்போ அடுத்த வருஷம் எப்போ சார் எப்படி மார்ச் ஏப்ரல் அது போல் வந்து வெயில் அடிக்கும், புஷியானதுக்கு பிடிக்காது.
வெயிலில் காஞ்சிடுவார்.
ஓகே. அப்ப மாநாடு நடக்குது.
அப்போ வந்து அப்புறம் கேட்டால் அக்டோபர் அக்டோபரில் படம் ரிலீஸ் ஆகணும், அப்போ போய் மாநாடுலாம் வைக்க முடியாது. அப்போ எப்போ மாநாடு நடக்கும்? இப்படி போயிட்டே இருக்கும். இது காரணம் என்ன? என்ன காரணம்? அறிவும் அனுபவமும் தேவை. விஜய்க்கு அறிவு இருக்குது, அனுபவம் உள்ள நபர் கூட இருக்கணும், ரெண்டும் மிக்ஸ் ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரையும் குறைச்சி மதிப்பில்லை. விஜய்க்கு அரசியல் அறிவு இருக்குது, ஆனால் அந்த அனுபவம் யாருக்கு இருக்கும்? பக்குவப்பட்ட நபருக்கு இருக்கும். அங்கே வந்து புஷியானது வந்து அந்த அனுபவம் இல்லை. அப்போ அனுபவம் வாய்ந்த நபர்கள் வந்து இணையணும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த கடந்த காலத்தில் வந்து பல என்ன சொன்ன அனுபவங்களை பெற்ற எஸ்எஸ்சி போன்றவர்கள் இருந்தாங்கன்னா, வயதில் வந்து ஒரு எழுபது வயது எண்பது வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவருடைய அனுபவங்களை இங்கே பயன்படுத்திக்கிறது தப்பு கிடையாது. அப்போ எஸ்எஸ்சி உள்ளே வந்தார்னா ஏன் எஸ்எஸ்சி வரணும்னு நீங்கள் சில பேர் கேட்குறாங்க. நீங்கள் ஏன் எஸ்எஸ்சி ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்டால், இங்கே விசுவாசமிக்க நபர் ஒருத்தர் வேணும். விஜய் அவர்கள் வந்து தவிர்த்துட்டு விஜய் அவர் கூட யார் இருந்தாலும், எக்ஸ்ஆர்ஒய் யார் இருந்தாலும், புஷியானந்த் உட்பட கேட்டால் வெளிநபர்கள் விசுவாசத்தில் சின்ன ஒரு குறைகள் இருக்கும், ஒரு மைக்ரோ பாயிண்ட் கூட இருக்கும், கரெக்டுங்களா? விசுவாசத்தில் குறை இருக்கும். நாளைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை கூட வேலை போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்ல விட்டு கொடுக்காத ஒரு நபராக யார் இருப்பார்?
எஸ்எஸ்சி அவர்கள்.
எஸ்எஸ்சி இருப்பார். அவர் தவிர்த்துட்டு வேறு ஒரு ஆள் இருக்க வாய்ப்பே இல்லை. நான் சொல்கிறது கரெக்டாக? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேறு மனைவி பிள்ளைகள் இருப்பாங்க, அது வேறு. ஆனால் இங்கே அனுபவம் வேணும்ல. அப்போ அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராஜ விசுவாசி, தீவிர விசுவாசி அப்படின்னு சொன்னால் அது எஸ்எஸ்சி தான் இருக்க முடியும். புஷியானது இருக்க முடியாது. புஷியானதில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாநாட்டில் பேசக்கூடிய அந்த அஜெண்டாவை கூட அவரால் பாதுகாக்க முடியல. உண்மை இது. மாநாட்டில் என்ன பேசணுமோ அந்த அஜெண்டாவை வெளியே விட்டதுனால தான் இன்றைக்கி வந்து மது ஒழிப்பு மாநாடாக மாறிடுச்சு. அது
ஓகே.
லீக் பண்ணிட்டார். காரணம் என்னென்னா ரெண்டு காரணம். ஒன்று அனுபவமின்மை, அவருக்கும் அனுபவம் இல்லை, புரியுதா சொல்கிறது? அச்சமும் ஒரு காரணம் இருக்குது, ஆளுங்கட்சி மீதான ஒரு அச்சம், அனுபவமின்மை. இது ரெண்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா மாநாட்டில் அவர் வந்து பிரதானமான பேச்சு என்ன விஜயோடது, அதை அவர் லீக் பண்ணிட்டார். அதை அண்ணன் கையில் எடுத்துட்டார்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.